வணக்கம் Geeks. இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heartbeats. For new gadgets, new facts, and technology streets. Light up your day, come on, join us. Drop your comment today. வணக்கம் Geeks. வணக்கம் Geeks.
வணக்கம் வியூவர்ஸ், welcome back. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 25,000 ரூபாய்க்குள்ளார ஆல்ரெடி மார்க்கெட் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக சுற்றிக்கிட்டு இருக்க நிலையில், இல்லை இந்த குட்டையை நான் வந்து தெளிய விட மாட்டேன் அப்படின்னு மறுபடியும் குழப்பறதுக்காக வந்திருக்கு ரியல்மியோட P3
Lunar டிசைனோட P3 Ultra.
அல்ட்ராங்க. ஆமாம், ப்ராசர் என்னதுங்க?
Processor Dimensity 8350 Ultra.
வந்தான் பாருங்க அல்ட்ரா. அல்ட்ராக்கு ஒரு பேர் காரணம் என்னன்னா இதுதான் காரணம்.
World's first glow in the dark lunar design.
ஏன் சார் நான் ஒன்று கேட்குறேன், இவங்களே தானே glow in the dark already கொடுத்துட்டாங்க.
அது வந்து glow in the dark normal, இது வந்து நார்மல் டிசைனுங்க, இது வந்து லூனார் டிசைனுங்க.
ஆ
பாருங்கள், லூனார் மாதிரி இருக்கா, மூனோட கிரேட்டர் மாதிரி.
ஆ இருக்குது தான், இல்லைன்னு சொல்ல.
இது அப்படியே இந்த பக்கம் க்ளோ ஆகும்.
சரி, எனக்கு ஆனால் இந்த ஃபோனை வந்து நான் இப்போ சும்மா கையில் வச்சுருந்தா கூட, ஏய் ஆனால் எங்கேயோ டிசைனை மட்டும் பிடிச்சிட்டானுங்கடா.
இதே தான் பேக் மட்டும் மாற்றிருக்கேன்.
ஆ சைடு கொஞ்சம் ஃப்ளாட் ஆகிடுச்சு வாட்ஸு.
அதான், அதனால திக்னஸும் கம்மியாயிடுச்சு.
ஆ இல்லை ஃபோன், ஆனால் இவனுங்க டிசைனை எங்கேயோ திருடிட்டாங்க.
ஆ
நிஜமாக ரியல்மி ஃபோன்ஸ் வந்து டிசைன் ஆஸ்பெக்டில் கையில் பிடிக்கும்போது நம்ம முன்னே பேசிக்கிட்டு இருக்கோம், நல்லா பண்ணுறாங்க டிசைன். சரி, இது என்ன ஆனால் சும்மா பார்த்தாலும் நல்லா தெரியுது.
அதான் சும்மா பார்த்து தெரியுது, டார்க்கில் வந்து க்ளோ ஆகும். நான் அந்த இது எடுத்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி க்ளோ ஆகும்போது மாதிரி இது க்ளோ ஆகலை. இதில் வந்து ஃபுல்லாக க்ளோ ஆகுது, இது இங்கே மட்டும் க்ளோ ஆகுது.
இது வந்து மூணு மட்டும் தெரியுது.
இப்போ இருட்டில் ஏதாவது வச்சுருந்தா இந்த இடத்துல மட்டும் க்ளோ ஆகும், இன்னும் அந்த இடத்துல ஏதோ இருக்குது.
அந்த இடத்துல மூணு பார்ஷியலாக விசிபிளாக இருக்குங்க.
ஆ பாருங்கள், ஹாஃப் மூன் வந்து விசிபிளாக இருக்குது. அவங்க ஆனால் ப்ரோமோலெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளோ ஆகிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதில் எப்படி போட்டிருக்காங்க? இதில் ஒன்றும் போடல, க்ளோயிங் போடல.
ஓ, இது மட்டும்தான் அந்த க்ளோயிங் ஆப்ஷனா?
ஆ மற்ற ரெண்டும் இது லெதரு, வீகன் லெதரு வந்து ப்ளூவும் ரெட்டும்.
நார்மல். ஓ வச்சு இதுதான் வச்சு நிஜமா நல்லா இருக்கப்ப.
ஆமாம், உங்களுக்கு வீகன் லெதர் ஃபினிஷ் வேணும்னா அந்த மாதிரி அதுக்கு போகலாம்.
ஆ ஏன் அது மேபி கேஸ் எல்லாமே யூஸ் பண்ண வீகன் லெதர் நல்லாயிருக்கும். இது டிரான்ஸ்பரண்ட் கேஸ் போட்டு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஸ்க்ராச்சஸ் ஆகலாம் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், அவங்க பாக்ஸ்லேயே வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஓ ஆ என்னது இது realme P3?
இதுதான் வந்து இன்வைட்டு
பொறுங்க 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 வாட்சன் பொறுங்க. நீங்கள் அதை சாதாரணமாக அப்படி பார்த்துட்டா நிறைய பேருக்கு என்னென்னா, அண்ணன் எனக்கும் காட்டுங்க அண்ணே அப்படின்வாங்க. ஆ ஓகே, என்னது வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட்? ஆ சரிங்க, ஓகே போதும் போதும், நான் திரும்ப படிக்க விரும்பல. Realme P3 Ultra 5G slam.
slay the ultra way slam இல்லை, ஸ்லே ஒய் அது.
ah O slam இல்லையா அது? ஜிம்மு இந்த பக்கம் பார்த்து பார்த்து. ஆ சரி. ஆ ஓய் ம்
Get ready for journey to the moon without leaving the earth.
போடு.
Texture of lunar soil, micro sculpting technique 3 ஷேடோஸை வந்து இது பண்ணுதான்.
ம் ம்
Powerful and it glows.
Slim, powerful, glow ஆகுது.
So 19ஆம் தேதி இன்றைக்கி லான்ச் ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்து பாக்ஸு பட்ஸார் வந்து ஃபுல்லாக T20 வீடியோ இருக்குது, பார்ப்போம்.
ஆ பொறுமையாக பார்ப்போம். ஆல்ரெடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் வாட்சன். ம் ஆ ஓகே.
டிரான்ஸ்பரண்ட் டிசைன் இருக்குது, இது மாதிரிலாம் இருக்குது. இப்போ P3 Ultra இருக்குது. இது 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 ஏதோ ஒன்று வச்சுருக்கானுங்க.
சரி, இது என்ன இந்த பொதுவாக கார்டு ஏதாவது சொருகுவோமே அந்த மாதிரி ஏதாவதா? ஆ, இது என்ன சொல்ல வராங்க?
Compare this luggage tag with Realme P3 Ultra slimmest quad core display phone for shocking results.
ah Ah okay.
ஓ, ஒன்றும் இல்லை, இந்த திக்னஸை கம்பேர் பண்ணுறதுக்காக இதை வச்சுருக்கானுங்க.
ஆ ஓ ஓகே ஓகே.
இது வந்து 7.38 mm திக்னஸ் தான்.
ஆ
அதை இதை விட திக்னஸ் திக்கு எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அப்படி சொல்லியிருக்காங்க.
பாருங்கங்க. ஆ ஓகே.
இது எதுக்குன்னா இந்த க்ளோ டிசைனை காட்டுறதுக்காக அதுக்கு கொடுத்த மாதிரியே.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி இப்படி அடிச்சிங்க அப்படின்னா இது கொஞ்சம் இருட்டில் வந்து பளபளப்பாக தெரியும்.
நல்லா இருக்குது, இப்பயே தெரியுது. ஆ
ஆனால் இதில் இப்படி தான் தெரியுது, இது ஃபுல்லாக இருக்குது ஃபுல்லாக.
ம் அது ஃபுல் ஃபோனு, இது பார்ஷியல் ஃபோனு. ஆனால் இது 3 தெரியுதுல்ல?
ஆ
ஆ இப்போ பாரு, நிறைய பசங்க வந்து அவங்க காதலிக்கு 3ஐயே கிஃப்டாக கொடுப்பேன்னு சொல்லுவாங்கல்ல.
சரி சரி, இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரில.
ஆ
இந்த ஒர்க்காக க்ளோயிங் லூனார் ஒயிட், இதுதான் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற கலரு.
அதான் 3ரா. இவன் என்னங்க இவங்க 3. ஓகே.
இதை தவிர அந்த ப்ளூவும் இதுவும் அந்த கலர் இருக்குது.
ம்
12 GB 256 GB top end model இதுதான்.
ம் ஓகே
ஸோ 8 128 இருக்குது, 8 256 இருக்குது.
ஓகே ஓகே.
ஸோ இது வந்து 12 256. சார் வேல்யூ இங்கே 1.189.
ம்
பாடி சார் வந்து 0.802.
802. ஓகேடா.
15 mm ஏதாவது டிஸ்டன்ஸ் போட்டோன்னு போடலாம்.
போடு. எத்தனை பேண்டு? 13 ஆரோட அதிகமாக இருக்கு.
ஆமாம், மீடியா டெக்னாலேயோ இதோடய அதிகமாக இருக்குது.
ம்
அந்த P3 ப்ரோவும் இது வந்து 14 Pro Plus அதோடய அதிகமாக இருக்க மாதிரி இருக்குல்ல.
ம் நல்லா பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல.
ஸோ 8350 Ultra chip இருக்குது, 128 குவாட் கர்வ்டு, எல்லாத்துலேயும் ஒரே குவாட் கர்வ் தான்.
இது வந்து ம் ம் ம்
இந்த 14 Pro Plus, P3 Pro இதில் எல்லாத்துலேயும் அதே தான்.
ம் ம்
சோனியோட 50 MP OIS, Sony camera அப்படின்னு விற்கிறாங்க இவங்க, மெயின் சென்சாரு.
ம் ம்
6000 mAh battery, 80 watt fast charging.
Okay.
So இதுதான் இருக்குது. பாக்ஸில் வந்து இந்த ஒரு கேஸ்,
அந்த கேஸ் இருக்கும். அப்புறம் 80 watt charging brick, type A to C cable.
அவ்வளோதான்.
Okay okay okay, பார்த்துட்டோம் எல்லாரும். என்ன ஆல்ரெடி இதை தான் நாங்கள் வருஷ கணக்காக பார்க்குறோம். அதில் எதுவும் புதுசு இல்லை. ஃபோனில் காட்டுங்க, ஃபோனில் ஏதாவது புதுசாக காட்டுங்க அப்படின்னும் போது வாட்சன் சொல்லுவான், அதில் அதே கலர் ஆக்சிஜன் ரியல்மி தான் ஓடுது.
ஆக்சிஜன் சொல்லக்கூடாது.
அதான் கலர் ஆக்சிஜன் ரியல்மிடா. நான் வந்து
சரி, டிசைனை கொஞ்சம் பாருங்கள்.
நல்லா தான் இருக்குது.
கிளாஸ் கிடையாது இது.
பிளாஸ்டிக் தானா?
ஆமாம் ஆமாம். ஏன் கிளாஸில் இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா என்ன?
எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா, அந்த மூணு மாதிரி காட்டி அந்த இடம் ஃபினிஷ் ஆகி அதுக்கப்புறம் போனால் அது வந்து வேறு மாதிரி க்ளோ ஆகுது. இப்போ ரெண்டு ஆங்கிளில் தெரியுது வச்சு, ஒரு ஆங்கிளில் அந்த மூணு பார்ட்டு தெரியுது, இன்னொரு ஆங்கிள் வந்து மீதி இடம் இருக்குல்ல பேனல், அப்போ கிளிட்டர் ஆகுது.
ம்
அது நம்ம பசங்க பார்க்கும்போது தெரிஞ்சுப்பாங்க.
சரி, ரெண்டு கேமரா தான்.
ம்
ஒரு 50 MP camera, Sony sensor, ஒரு 8 MP ultra wide.
ஒரு 8ஆ? ம்
அது தவிர சைடில் தான் இந்த திக்னஸுக்கு தான் ஓவராக ஸ்லிம்மஸ்ட்டு குவாட் கர்வ்டு ஸ்க்ரீன் இதாங்க.
ம் ஆக்சன்ட் கலர் வேறு பட்டனில். ஆ
அப்படின்ட்டு இது பண்ணுறானுங்க. இந்த பட்ஜெட் செக்மெண்ட், இந்த செக்மெண்ட் ஸ்லிம்மஸ்ட் குவாட் கர்வ் இந்த செக்மெண்ட்.
செக்மெண்ட் சொன்னாங்களா? செக்மெண்ட். இல்லை, அந்த வார்த்தை மிஸ் ஆயிடுச்சுன்னா மனசு கஷ்டப்படும். அப்புறம் நான் மதியானம் லஞ்ச் கூட சாப்பிட முடியாது, கஷ்டமாக இருக்கும். ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் டூயல் சிம் இருக்குது, மைக்ரோ எஸ்டி எக்ஸ்பென்ஷன் ஸ்லாட்லாம் கிடையாது, யூஎஸ்பி ஸ்பீக்கரு, டாப்பில் வந்து மைக்ரோஃபோன்லாம் வச்சுருக்காங்க நிறையா.
ம் ம் ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது.
ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது, ஸ்பீக்கருக்கு வெண்ட் இருக்குது, மைக்ரோஃபோன் எதில்?
பட்ஸு இதில் ஏன் ஐஆர் பிளாஸ்டர் இல்லை? Realme 14 Pro Plusல ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க நிஜமா. என்ன கணக்கில் வராங்கன்னே தெரில. ம்
சரி, அதே தான்.
அதே ஃபோன் தாங்க. சரி பார்த்துட்டீங்களா? சரி நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். லைட் மோடு போட்டு விட்டு. நன்றிகள். வா.
Lowest allowed brightness, screen colour modes, vivid தான் கொஞ்சம் டிஃபால்ட்டாக இருக்குது.
ம் சூப்பரு. அடாப்டிவ் டோன் வேறு இருக்குது. Font, weightage, image sharpener.
Adaptive tone, image sharpener,
ம்
screen attention, screen resolution.
ம்
அதே மாதிரி 1.5Kலேருந்து இதுக்கு மாற்றலாம், ஃபுல் ஹெச்டிக்கு மாற்றுற ஆப்ஷன் இருக்குது.
ஓகே ஓகே
ஸோ LTPOலாம் கிடையாதுங்க, 120 தான்.
ஓகே
வேறு எம்எம்சி கிடையாது, ஆனால் PWM இருக்குது, 3840H PWM அது இருக்குது.
okay. HDR panel, A jolly advanced.
4K தாங்கம்மா,
தாங்க தாங்க 8S Gen 3ல.
8 3யா
ஓ ஸோ 8350வா? சரி தாங்க தானே பார்ப்போம். நான் இன்னும் iQOO Neo 10R நினப்பில் இருக்கேன். ம்
தாங்குற மாதிரி தான் இருக்குது.
இதுவும் பவர்ஃபுல்லாக தானே வாட்ஸாக இருக்கணும். அதே பட்ஜெட்டில் வந்து சண்டை செய்கிறோன்னா சும்மாவா?
ஆமாம், 1.4 மில்லியன் AnTuTu score இருக்குது எங்ககிட்ட, நாங்களும் சண்டை போடுவோம் அப்படின்னு வந்திருக்காங்களே.
ம்
இல்லை கொஞ்சம் தண்டுற மாதிரி இருக்கா லைட்டாக?
இதில் பார்த்தா அப்படி தெரில. அதான் நான் இங்கே கேமரா வழியாக பார்க்குறேன்னா எனக்கு தெரில. மக்கள் சொல்லிட்டோம்.
ஓகே, டிஸ்பிளே நல்லா தான் இருக்குது.
ம்
ஆனால் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து HDR வராதுங்க, யூடியூப்பில் மட்டும்தான்.
ஓ காட்,
நியோ 10R Netflix HDR இருக்குது.
எப்படிப்பட்ட வித்தியாசம் காமிக்கிறீங்க?
நீங்கள் அதே போக்கோ X7 ப்ரோவா, அதில் வந்து இது வேறு டால்பி விஷன் வேறு இருக்குமா நெட்ஃப்ளிக்ஸ்.
ம் யோ என்னையா இது? அப்படிதான் இருக்கு எனக்கு.
அல்ட்ரா வால்யூம் இருக்கா?
அப்படியா?
ஓ ஆமாம், இங்கே 100% மேலே போனீங்கன்னா உங்களுக்கு அல்ட்ரா வால்யூம்.
ம் பூஸ்ட் அவ்வளோ ஆகுது.
ஓகே, இப்போ ட்ரை பண்ணுங்க.
ம் இன்னும் அல்ட்ரா வால்யூம் ஆன் ஆகலை, ஆன் ஆகலை,
அல்ட்ரா வால்யூம்
இன்னும் ஆன் ஆகலை, ஆன் ஆகலை. இப்போ ஆன் பண்ணுவோம் பாருங்க. அல்ட்ரா வால்யூம் ஆன் பண்ணி விடுங்க. ஆ போடு.
300%? டேரெக்டாக 300?
ஆமாம், 100லேருந்து 300.
சரி, இப்போ 300. அதுக்கு மேலே ஒன்று போகுதா? அல்ட்ராவுக்கு மேலே ஒன்று போகுதா? ரெண்டு வாட்டி ப்ரெஸ் பண்ணால் 300 வருது.
ஓ
இங்கே பாருங்கள், இப்போ ப்ரெஸ் பண்ணேன்னா அல்ட்ரா வால்யூம் இருக்கா, இதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணால்
அல்ட்ரா 300ன்னு காட்டுது போல். சரி ஓகே. முதல் 300% வால்யூம் 100லேருந்து டபுள் டைம் இன்னும் பூஸ்ட் ஆகுது.
ஆனால் மோசமாக இல்லை, ஓகே தெரியல அந்தளவுக்கு.
பேஸ் தான் பெருசாக இருக்க மாட்டேங்குது வச்சா இந்த பட்ஜெட்டில். ஒரு சிலர் தான் கொடுக்குறாங்க. நத்திங் ஃபோன் 3 ப்ரோவில் பேஸ் இருந்தது. ம்
சரி, 0.6x அந்த ultra wide, 1x, 2x, 20x வரைக்கும் மேக்ஸிமம் இருக்குது.
ஓகே. ம் Maximum 20x.
ஸோ அதே மாதிரி போர்ட்ரேட்டில் 2x இருக்கும், அவ்வளோதான்.
Okay
ஸோ இதில் வந்து அந்த 3 மோட் கிடையாது, அண்டர் வாட்டர் மோட் இருக்குது.
okay, more option. ம்
IP69 இருக்கிறதுனால அந்த அண்டர் வாட்டர் மோட்லாம் இருக்குது.
அண்டர் வாட்டர் மோட்லாம் தயவுசெய்து யாரும் ட்ரை பண்ணாதீங்க, தேவையில்லாத ஆணி அது.
ஸோ வீடியோ பொறுத்த வரைக்கும் 4K 60 FPS இதுதான் வந்து ஹைலைட் பண்ணுறாங்க.
ஏ ஃப்ரண்ட்டில் 4K 30யா?
இது பார்த்தீங்களா, 25,000 ரூபாய்க்கு வந்து 4K ஃப்ரண்ட்டில் 1080p 1080p தான், 1080p 60 தான்.
ஓகே,
ஃப்ரண்ட்டில் 4K இல்லை. இவன் iQOO மட்டும்தான் 4K 10R கொடுக்குறான் 4K.
4K தரேன் அந்த பட்ஜெட்டில்.
ஆனால் 32 MP camera, 16 MP camera, அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே,
மற்றபடி குவாலிட்டியெல்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் மேக்ரோலாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டியிருக்கு.
அப்படியா? அப்போ ப்ரைமரி சென்சார் தானே, அதை வச்சு தான் உருட்டணும். ம் ஆமாம் சார், கரெக்ட்.
அது பாருங்கள், குவாலிட்டியே இல்லை பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து எடுக்க வேண்டியிருக்கு. நிறைய எடுத்து பார்த்தேன் கஷ்டப்பட்டு. ஆனால் HDRலாம் நல்லா தான் இருக்குது.
ம் okay okay, good good good.
இந்த 5x எல்லாம் ஓகே, ஓரளவுக்கு டீசென்ட்டு அந்த இது பண்ணியிருக்கானுங்க.
ம்
மற்றபடி ஃப்ரண்ட் கேமரா இந்த வீடியோலாம் எடுத்து பார்த்தேன். மூணு மோடெலாம் இல்லை, ஆனால் எடுத்து பார்த்தேன் ஓகே, ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியிருக்கு.
ம்
ஃபோக்கஸ் பண்ணால் எடுக்குது. இது எவ்வளோ அந்த 89 mm கொஞ்சம் ஸ்லைட்டாக அந்த ஜூம் போய் அந்த மாதிரி ஜூம் பண்ணி எடுத்தால் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா ஜூம் போய் தான் எடுத்திருக்க நீ. கிட்டத்தட்ட 3x அது.
ஸோ நீங்கள் கேமரா சாம்பிள்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது குவாலிட்டின்னு. ஃப்ரண்ட் கேமராவும் ஓகே, ஓரளவுக்கு டீசென்ட் தான்.
ம்
ஹெச் டிடெக்ஷன்லாம் சுமாராக இருக்குது. அங்கங்கே கட் ஆகுது தான், ஆனால் 16 MPக்கு பரவாயில்ல பரவாயில்ல.
ம் பரவாயில்ல,
அதே மாதிரி 20xலாம் போனால் பெயிண்ட்டு தான்.
பெயிண்ட்டு தான்
ஸோ 10x இது வந்து 5x Okay, ஓரளவுக்கு எடுக்கலாம்.
super.
அல்ட்ரா வைடு சுமார். இதுதான் அல்ட்ரா வைடா, அது இதுதான் அல்ட்ரா வைடு. அல்ட்ரா வைடுக்கும் இதுக்கும்
8 MP சொல்லவே வேணாம், பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குல்ல அந்த ப்ளூ.
ஆமாம்.
ம் ஓகே.
ரியல்மியோட ப்ராசஸிங் வந்து எப்பயுமே அப்படி தாங்க.
ம் எனக்கு இந்த இடத்துல தான் வச்சா ரியல்மியோட ப்ராசஸிங் இதில் பார்க்குறோமா. ஆனால் ப்ரோ ப்ளஸில் ஹைப்பர் இமேஜ் ப்ளஸ்ன்னு சொன்னீங்க, அது கொஞ்சம் பெட்டராக இருந்தது. ஃபேக்ட்டு தான், சில விஷயங்கள் மாறுது.
Realme P3 Ultra 4K video sample 4K 60 FPS option இருக்குது. ஆனால் இப்போ வந்து 4K 30 FPS எடுத்துகிட்ருக்கேன். ஃபோக்கஸ் நல்லாவே ஆகுது. Zoom option up to 10x வரைக்கும் ஜூம் இருக்குது. ஸோ அல்ட்ரா வைடில் வந்து 1080p தான் எடுக்க முடியும். ஸ்டெபிலைசேஷன் டிஃபால்ட்டில் தான் இருக்குது. ஓகே, இதில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது குவாலிட்டி. நடந்துட்டு தான் இருக்கேன். ஓகே, ஸ்டெபிலைசேஷனும் பரவாயில்ல.
போர்ட்ரேட் வீடியோ இருக்குது, ஆனால் 1080pயில் தான் எடுக்கும். ஃப்ரண்ட் கேமராவில் 1080p 60 FPS வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து 1080p 30 FPS எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இதுலேயும் ஸ்டெபிலைசேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல. டைனமிக் ரேஞ்ச் ஃபேஸ் தெரியுது, பின்னாடி எதுவும் தெரில சன்னு. ஆனால் க்ளவுட்ஸ் வந்து அங்கே இருக்கிற க்ளவுட்ஸ் தெரியுது. ஓகே, 1080pக்கு ஃப்ரண்ட் கேமராவும் பார்க்கறதுக்கு ஓகே மாதிரி தான் தெரியுது. போர்ட்ரேட் வந்து ஆனால் 720p தான் ஃப்ரண்ட் கேமரா.
இது பேட்டரி பேக்கப் மாதிரியான விஷயங்களுக்கும் நல்லாயிருக்கும்.
பேட்டரி பேக்கப் அதே தான், 80 watt fast charging, 6000 mAh.
ம்
இது 1 ஹவரில் ஃபுல் சார்ஜ் ஆகிடும், ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வந்து.
ம் இல்லை, இது மீடியா சென்ட்ரிக்கும் சொல்லலாம்ல எப்படியும். ஏன்னா இவங்க கேமிங் சென்ட்ரிக் தான் இவங்க ப்ரோமோட் பண்ணுறாங்க. அந்த நீ சொன்ன மாதிரி 1.4 மில்லியன் ஸ்கோர் வருதுன்னு. அதை தவிர கேமரா சென்ட்ரிக் டிவைஸ் இது கிடையாது.
ஸோ யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தார், ரெனோ 13 வந்து இது சரியில்லையா, நெட்ஒர்க் சரியில்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் இதில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு.
ம்
எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நெட்ஒர்க்கில் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே.
ஏர்டெல் ஜியோ ரெண்டுத்துலேயுமே வந்து இது ட்ரை பண்ண, கால் ட்ரை பண்ணல, டேட்டா ட்ரை பண்ணேன் ஜியோலேயும் ஏர்டெல்லையும், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம் ஓ பாருங்களேன். ஆனால் ப்ரைஸும் ரொம்ப கம்மி. அதாவது ரெனோ 13 கம்பேர் பண்ணால் இது ப்ரைஸ் கம்மி.
ரெனோ 13 30க்கு மேலே.
ம் 13 Pro 50, அதனால் இது ப்ரைஸ் கம்மி தான்.
ம் அதே 8350 தான்.
ஆமாம்,
இவங்க சும்மா அல்ட்ரான்னு பேர் போட்டிருப்பாங்க, ஒன்றும் சேஞ்ச் இல்லை.
பரவாயில்ல. அப்போது இது வந்து எப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஆல்ரெடி போக்கோ F6லாம் இருக்குது.
ஸோ கேமிங் பொறுத்த வரைக்கும் வைல்ட் லைஃப் அந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் இருக்குல்ல, அதில் வந்து 60 தான் வருது.
ஆ வட்சா, இதுக்கு முன்னாடி நம்ம ஏதோ ஒரு ஃபோன் பார்க்கும்போது நீ சொல்லியிருந்த என்ன ஃபோன், GT60 ஏதோ, அது 50ல் வந்தது.
GT60 வந்து 50 சம்திங்கு, இது வந்து 60.
ம்
GT60யும் இப்போ இந்த ப்ரைஸ் தான் இருக்குது.
ம்
25,000க்கு அந்த ஆஃபரில் வந்து 25,000, அதோட கம்மியாகவே கிடைக்குது.
ஆமாம் பார்த்தேன். என்ன அது LTPO panel, quad curve கிடையாது. ஆனால்
ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க 7 Plus Gen 3யா இதுவா அப்படின்ட்டு.
ISP மோடம்லாம் வச்சு பார்த்தா கொஞ்சம் 7 Plus Gen 3 தான் நல்லாயிருக்கும்.
அதுதான் வந்து இதுவாக இருக்குது. ஏன்னா அதில் வந்து லிட்டியா 600 சென்சாரு, இதில் வந்து அதோட பெரிய சென்சார் 1/1.56 இன்ச்சு, IMX856ஆ அந்த சென்சார் 1/1.56, அது வந்து 1/1.95.
அது வேறு இருக்குது. கரெக்ட். அப்போ இது என்ன இந்த இது லைட் அண்டர் சென்சாரா? ஓ ஓகே. அப்போது இது அதான் பெரிய சென்சார் அட்வான்டேஜ் இருக்குது.
இது அதோட பெரிய சென்சார். ஸோ அதனால் லோ லைட் கொஞ்சம் ஸ்லைட்லி பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
சூப்பர்.
ஸோ இப்போ தான் ரியல்மிக்கு வந்து காம்படிஷன் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா iQOO Neo 10R இருக்காங்க, இவங்களோட GT60ஏ வந்து இருக்காங்க.
ஓகே, இவங்களே இருக்குது. ஒன் ப்ளஸ் இருக்குது, போக்கோ F6 இருக்குது, OnePlus Nord 4 இருக்குது.
போக்கோவில் X7 Pro இருக்குது. ஆ ம்
இதெல்லாமே காம்படிஷன் தான் இருக்குது. இதை தவிர இன்ஃபினிக்ஸில் வேறு அந்த ஹார்ட் ம்
ஆனால் என்னென்னா இதில் மட்டும்தான் கொஞ்சம் குவாட் கர்வ்டு ஸ்க்ரீனு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொடுக்குறாங்க.
ம் எல்லாம் எய்தர் ஃப்ளாட்டு இல்லை டியூவல் கவ் தான்.
எல்லாம் ஃப்ளாட்டு. ஆ
ஐக்கூலாம் பார்த்தேன், Z9s Pro இதெல்லாம் கூட பார்த்தேன். எல்லாம் டியூவல் கவ் தான். யாருமே வந்து குவாட் கவ்லாம் இந்த பட்ஜெட்டில் இல்லை. திரும்ப இவங்களே தான் வராங்க குவாட் கவ். இது அதான் P3 Pro வந்தது, இவங்க டிவைஸே தான் திரும்ப குவாட் கவ்ல வந்து நிற்குது.
ஸோ இது BGMIல வந்து உங்களுக்கு 90 FPS வரும்.
ம்
மற்ற கேம்ஸ்லாம் கூட ஓரளவுக்கு நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணும். Vapour chamber cooling 6050 millimetre square vapour chamber கூலிங்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ இதில் அப்டேட்டில் வந்து 120 FPS வந்து iQOO Neo 10Rல வந்துருச்சு. நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு ஓகே அந்தளவுக்கு ஹீட்டும் ஆகலை, 120 FPS.
ஒர்க் ஆகுது அப்படின்ட்டாங்க, உறுதிப்படுத்தி விட்டார்கள்.
ஸோ ஹீட்டும் ஆகலை அந்தளவுக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தனால காம்படிஷன் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது இந்த ப்ரைஸ் ரேஞ்சில்.
எப்படி அவங்க ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா,
ஆனால் எனக்கு ஐக்கூவில் வந்து பேட்டரி லைஃப் வேறு லெவலில் வந்துச்சா, அதே யூசேஜ் தான் இதுவும் வந்துச்சு. அதோட கொஞ்சம் ஸ்லைட்லி கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா அது 6400, இது 6000, டிஃப்ரென்ஸ் அந்த அளவுக்கு பெருசு இல்லை.
ஆமாம்.
ஆனால் அவங்களோட ஆப்டிமைசேஷன் ஸ்னாப் ட்ராகன் அதனால பெட்டராக இருக்குது.
ஓ, ம், அட்வான்டேஜ், நெட்ஒர்க் அட்வான்டேஜும்.
ஆ ஆ
ஓகே, ரைட்டு. ஸோ மொத்தம் வந்து இப்போ இந்த ஃபோன் வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. இதில் நம்ம எப்படி பார்த்தாலும் ப்ரோஸ்ன்னு வரும்போது ரியல்மி ஆல்ரெடி யூஸ் பண்ணி பழகிட்டேன், ரியல்மிலேயே ஒரு டிவைஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
அந்த யூஐ அட்வான்டேஜ் கண்டிப்பாக இருக்குது.
ம் ம் ஆமாம்.
ஃபன்டச் ஓஎஸ் கம்பேர் பண்ணும்போது இதோட அட்வான்டேஜ் இருக்குது. ம்
ஆனால் அதே சமயம் நமக்கு வந்து நார்டு 4 வேறு அந்த பட்ஜெட்டில் இருக்குல்ல வச்சா, இதே 25க்கு இப்போ விற்றுக்கிட்டு இருக்கு அதுவும்.
அது மெட்டல் பில்டு குவாலிட்டியை பார்க்கும்போது அது மெட்டலு. இவங்க இந்த மாதிரி டிசைன் போட்டு பார்த்தாங்கன்னா அது ஃபுல் மெட்டல் பாடி.
ம், ஆமாம்.
ம்
ஆனால் ஒரே குடும்பம் தான், எல்லாம் வெளில வந்து அடிச்சுப்பாங்க. ஆனால் ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது, சந்தோஷம்.
விஷயங்கள் இருக்குது. ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது.
சூப்பரு. ரைட்டுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க, Q&A.
ஏன்னா இது வந்து UFS 3.1 சொல்லி இதோட ப்ரைஸிங் சொல்லிடுறேன்.
ம் ம்
ஆஃபரில் வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 27,000, ஆஃபரில் வந்து 25 இருக்கா?
ம் 10R மாதிரியே இருக்குது. ம் ம்
ஆனால் நீங்கள் 8 256 போனீங்கன்னா 10Rஐ விட அது 1000 ரூபா தான் அதிகம். 10R வந்து இன்னும் 2000 ரூபா அதிகம்.
ஓ,
28க்கு வந்து இது 256 கிடைக்கும். ஏன்னா இது UFS 3.1, அது UFS 4.1.
ம் ஆ,
அப்புறம் இது 30 12 256, அது வந்து 31. ஏன்னா அது UFS 4.1, இது 3.1. ஸோ அது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகம்.
அது யாருக்கும் தெரியாதுல்ல டக்குன்னு வெளியில் பார்க்கும்போது. இது வந்து 1000 ரூபா கம்மியாக இருக்குன்னு நினைப்பாங்க. பட் இது வந்து ஒரு பெரிய ஃபேக்ட் தான், UFS
ஸோ competition.
Tight competition. ஆனால் என்ன, இது குவாட் கவ்லாம் கிடையாது.
இது குவாட் கவ் கிடையாது.
ஆமாம். அதே சமயம் ஃபோன் வந்து எப்படி ஃபீல் ஆகுதுன்னும் போது நிஜமாவே ரியல்மி லைட்டாக கொஞ்சம் ப்ரீமியமாக ஃபீல் ஆகுது. இது ஃப்ளாட்டாகவும் நல்லா தான் இருக்குது 10R, அதோட அது வந்து லைட்டாக ப்ரீமியமாக ஃபீல் ஆகுது. பட் இங்கே வந்து என்ன, உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு தெரியுது, ஃபன்டச் ஓஎஸ் இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு வந்து 10R போதும்னு நினைப்பீங்க. புரியுது. ரைட்டுங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காம Q&A session மாதிரி நம்ம வைக்க முடியும். ஸோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் சிவபரணி பார்ப்போம்.
சிஹெச்என்.
பாய்.
வணக்கம் geeks, இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heart beats. Put the gadgets, put the facts in the technology streets. வணக்கம் geeks, வணக்கம் geeks, வணக்கம். நான் நமக்கு நடுவில் ஒரு கணக்கு இருக்கு. ஸ்மார்ட் கேட்ஜெட்ஸ் அண்ட் ஃபோன்ஸ் மேல வந்த கிறுக்கு. மச்சி உனக்கு அந்த பிராண்ட் இத பிடிச்சிருக்கு. அதுவா அது வந்து அது வந்து ஒன்னும் பிரச்சனை இல்ல தலைவா. டெக் வாய்ஸ் தமிழ் பார்க்கவா. இன்னும் சுட சுட நியூஸ், வெறும் நியூஸ் இல்ல, எங்க ஹார்ட் பீட்ஸ் தலா. புது கேட்ஜெட்ஸ், புது ஃபேக்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒன்னும் தப்பில்ல.